தற்போது பழனியில் அலைமோதும் பக்தர்கள் கூட்டம் குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. ஐயப்ப பக்தர்களுடைய வருகை மிக அதிகமாக காணப்படுவதாலும் பழனி முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதக்கூடிய அண்மை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். கார்த்திகை விரதம் மேற்கொண்ட ஐயப்ப பக்தர்களுடைய வருகையின் காரணமாகவும் சபரிமலையில் தரிசனம் முடித்துவிட்டு பழனிக்கு படையெடுக்கும் ஐயப்ப பக்தர்களுடைய வருகையின் காரணமாகவும் பழனியில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். சபரிமலையில் தரிசனம் செய்துவிட்டு பழனிக்கு படையெடுக்கும் ஐயப்ப பக்தர்களால் பழனியில் அலைமோதும் பக்தர்கள் கூட்டம் குறித்தான அண்மை செய்தி. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது பழனி செய்தியாளர் ரியாஸ். வணக்கம் ரியாஸ், தற்போது பழனியில் அலைமோதக்கூடிய பக்தர்கள் கூட்டம் மற்றும் சபரிமலை பக்தர்களுடைய வருகை குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சூர்யா. பழனியில் சபரிமலை ஐயப்ப சீசனை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக மூன்று மணி நேரம் வரை காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கேரளா மாநிலம் சபரிமலை ஐயப்ப சீசன் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி முதல் மண்டல பூஜை துவங்கியுள்ள நிலையில் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் சபரிமலைக்கு இருமுடி கட்டி சென்று வருகின்றனர். இதிலும் பழனியில் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சாமி கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். மேலும் பக்தர்கள் யானை பாதை வழியாக ஆண்கள் பெண்கள் என இரண்டு வரிசையாக பிரிக்கப்பட்டு செல்போன்கள் கொண்டு செல்லாதவாறு ஒலிபெருக்கியின் மூலம் அறிவிப்பு செய்யப்பட்டு சோதனை செய்யப்பட்டு பக்தர்கள் மலைக்கோயிலுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றனர். மேலும் ரோப்கார், மின் இழுவை ரயில் ப- பல்வேறு இடங்கள் வரிசையில் காத்திருந்து மலைக்கோவிலுக்கு சென்று சுமார் மூன்று மணி நேரம் வரை சாமி தரிசனம் செய்து வருகின்றனர் பக்தர்கள். மேலும் பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், தங்குமிடம், கழிப்பிட வசதி, மாற்றுத்திறனாளிகள், முதியவர்களாக தனியாக வழி ஏற்பாடு செய்து கோவில் நிர்வாகம் பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வந்து பக்தர்கள் விரைவாக சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் பக்தர்கள் பாதுகாப்பிற்காக ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர்.
ஐயப்ப பக்தர்கள் வருகையின் காரணமாகவும் பழனியில் அலைமோதும் பக்தர்கள் கூட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.